Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் சேஸ்ரே குருமுரளி. என்றால் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் முக்கியமான பலனுங்க. மே மாத பலன். அனைவருமே மந்திலி பலன் அம்மன் அருள் டிவில தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஆங்கில மாதம் கொடுக்குறீங்க, பாக்குறீங்க, தமிழ் மாதம் பாக்குறீங்க. எல்லா கிரக பயிற்சிக்குமே அம்மன் அருள் டிவில நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம நமக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப வரக்கூடிய மே மாசம் எப்படிப்பட்ட ஒரு ராஜயோகம் இருக்குது பாருங்க. இந்த மாசத்துல பாருங்க, எல்லா கிரகமும் வக்ரமா, எந்த கிரகமும் கிடையாதுங்க. எல்லா கிரகமும் வக்ர நிவர்த்தி ஆயிருச்சு. சுக்கிரன் புதன் எல்லாமே பலமா இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, உச்சமான சுக்கிரன் என்ன வேலை பண்ணும். அடுத்து பாத்தீங்கன்னா இந்த மாசத்துல 2 கிரக பயிற்சி வருதுங்க. இந்த மாசத்திலே, அதாவது குரு பயிற்சி, அடுத்து பாத்தீங்கன்னா ராகு கேது பயிற்சி. இது உங்க வாழ்க்கையில என்னென்ன மாற்றத்தை கொண்டாட போகுது, இதுக்கான பதிவு தாங்க இது. மே மாசம் 14, 18 உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றி இருக்குது. தயவு செய்து உங்க கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கூட இந்த மாசத்துல பாருங்க. மே மாசம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் நிறைய சுபகாரியங்கள் நிறைய இருக்கு, பண்ணிக்கோங்க. வீட்டுல சுபகாரியங்கள் நிறைய பண்ணலாம். 16ஆம் தேதி, 18ஆம் தேதி, 19ஆம் தேதி, 23ஆம் தேதி, 28ஆம் தேதி மே மாசத்துல சுப செலவு சுபகாரியங்கள் பண்ணக்கூடிய நாளாக கண்டிப்பா இருக்கும். இதான் இந்த மாசத்துடைய விசேஷம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த ரிஷபராசி என்பர்களே, பொதுவாக ரிஷபராசி காலபுருஷனுடைய இரண்டாவது ராசி தாங்க இந்த ரிஷபராசி. ரொம்ப எல்லா விஷயத்திலையும் பாருங்க, ரொம்ப நாகரிகமான குணம் யாருக்கிட்ட இருக்குன்னா ரிஷபராசி என்பர்கிட்ட ரொம்ப இருக்கும். எல்லா விஷயத்திலும் சரி ஒரு நாகரிகமா இருப்பாங்க. நான் தன்னுடைய குடும்பத்து மேல உயிரை கொடுத்து காப்பாற்றக்கூடிய ஒரே ராசி தான் அந்த ரிஷபராசி தாங்க. பயங்கரமான கற்பனை இருக்கும். இவங்கள மாதிரி யாரும் கற்பனை பண்ண முடியாது. நிறைய கலைகளை விரும்ப முடியாது. உணவு பிரியர், உணவு மேல நிறைய அக்கறை எடுக்கக்கூடிய நபர்கள், இதுலையுமே ரசனவாதின்னு சொல்லுவாங்க. கலையில பெரிய ஆளா இருக்கக்கூடிய நபர்கள் யாரெல்லாம் அந்த ரிஷபராசிக்காரங்க தான். தன்மானம், தன்னம்பிக்கையான குணம், ஒரு முடிவு பண்ணிட்டு அதை வந்து பின்வாங்க மாட்டாங்க. இதான் ரிஷபத்துக்கிட்ட பிடிச்ச விஷயம். நல்லா உழைப்பாங்க. எல்லா பொருளையும் ஆசை அதிகமா இருக்கும். ரிஷபராசிக்காரங்க பொருள் மேல ரொம்ப ஆசைப்படுவாங்க. என் வீட்டுக்கு இது வாங்கணும், அது வாங்கணும், அப்படி வாழணும், இப்படி வாழணுங்கிற நிறைய ஆசை நிறைய உள்ள ராசி தான் இந்த ரிஷப ராசி தான். ஏன்னா இது ரொம்ப நாகரிகமான ராசி, நல்ல ஒழுக்கமான ராசிங்கிறாங்க ரிஷபராசியை பொறுத்தவரை.
இவங்க அறிவை வெளிப்படுத்தினா இவங்க கற்பனையே நிறைய இருக்கும் தெரியுங்களா? மனசுக்குள்ள இவங்கள்ட்ட ஒரு விஷயம் சொல்லுங்களே, அந்த கற்பனையா வாழ்ந்து முடிச்சுட்டு போயிருவாங்க. இதாங்க ரிஷபம். ஏன்னா இங்க சந்திரன் உச்சம், நான் கோட்டை கட்டுவேன், நான் பெரிய ஆள் அப்படிம்பாரு. ரிஷபத்தை பொறுத்தவரை அப்படிப்பட்ட ரிஷபராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த மே மாத பலன் எப்படிப்பட்ட ராஜயோகம், சரியாந்திர ராஜயோகம் இருக்கு பாருங்க. ரிஷபத்தை பொறுத்தவரை இனிமே தாங்க உங்களுடைய வாழ்க்கையை கரெக்டா வாழணும். கரெக்டா ஒரு அனுகூலமான நேரம் வருது. எதுலையுமே ரிஷபராசியரை இனிமே கலங்கக்கூடாது. கலங்கக்கூடிய நேரம் உங்களை விட்டு போயிருச்சு. இனிமே தைரியமா நின்று அடிங்க, எல்லாமே வெற்றியா வரும். தயவு செய்து இந்த மந்திலி பலன் பாக்குறீங்கன்னா உங்க ஜாதகத்தை எடுத்து பாத்துக்கோங்க. பிறப்பு ஜாதகத்துல இந்த மாசத்துல எதுவும் கிரகங்கள் திசையை விட்டுருங்க, எதுவும் புத்தி கிரகம் மாறுதான்னு பாருங்க. ஏன்னா தசா புத்திங்கிறது 100க்கு 80% வேலை செய்யும், 100க்கு 20% இந்த கோச்சார பலன். அதனாலதான் ரிஷபராசிக்காரர் என்ன சொல்லுவோம், ஒரு பொது பலன் பொது பலன் எல்லா வீடியும் கொடுக்கும் காரணம். ஏன்னா ரிஷபராசிக்காரர் நிறைய பேர் சொல்றீங்க, நீங்க சொல்லக்கூடிய பொது பலனே கரெக்டா இருக்குங்கிறீங்க. ஃபர்ஸ்ட் சுய ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு பலனுங்க, துல்லியமான ஒரு பலன் பார்க்கலாம். ஏன்னா லக்னம் என்பது உயிருங்க, ராசிங்கிற உடல். யாருமே கர்மா இல்லாம இந்த கலியுகத்துல பிறக்க முடியாதுங்க. ஒவ்வொருத்தருக்குமே இறைவன் ஒவ்வொரு கர்மா கொடுத்திருப்பார். அது எப்ப வேலை செய்யும்? தசா புத்தி வரும்போது வேலை செய்யும். உங்களுக்கு சொல்லுவாங்க, இத்தனை வயசுக்கு அப்புறம் உனக்கு வேலை கிடைக்குப்பா, இத்தனை வயசுக்கு அப்புறம் நீ வெளிநாடு போவ, வெளியூர் போவ, இத்தனை வயசுக்கு அப்புறம் உனக்கு சொந்த தொழில் பண்ணக்கூடிய தகுதி இருக்குது, வீடு வாங்குவிய, இடம் வாங்குவிய, பூமி வாங்கிய, படிப்பு கல்வி நல்லா இருக்கும் இந்த வயசுக்கு அப்புறம் ஏதாவது சொல்லுவாங்க. உங்க ஜாதகத்துல தசாபுத்தியை வச்சுதான் சொல்ல முடியும். அந்த கிரகத்தையும் மேட்ச் பண்ணுவாங்க, கோச்சாரத்தையும் மேட்ச் பண்ணி தான் ஒரு பலனை, துல்லியமான ஒரு பலனை எடுக்க முடியும். அதனாலதான் எல்லா வீடியிலும் ஒரு பொது பலன் பொது பலன் நான் சொல்லிக்கிறது. ஏன்னா இதையும் அதையும் மேட்ச் பண்ணி எடுத்தாதான் ஒரு கரெக்டான ஒரு பலனை உங்களுக்கு சொல்ல முடியும். ஏன்னா விதிங்கிறது உயிர். இப்ப கடைசி மட்டும் வீடியோ பாருங்க, ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி நம்ம ஒவ்வொரு விதமான பலன் கொடுப்போம். கிரகம் இப்ப பார்க்கும்போது பாத்தீங்கன்னா உங்க ராசியிலேருந்து பாருங்க, கரெக்டா 2ஆம் இடத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்வார் மிதுனத்துல. அடுத்து பாத்தீங்கன்னா 3ஆம் இடத்துல செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்வார் கடகத்துல. அடுத்து பாத்தீங்கன்னா 5ஆம் பாவத்துல கேது பகவான். அடுத்து பாத்தீங்கன்னா 11ஆம் இடத்துல சுக்கிரன் உச்சத்துல உட்காந்துருக்காரு. உங்களுக்கு இனிமே உச்ச கட்டத்துக்கு நீங்க போகணும். சுக்கிரன், சனி பகவான், ராகு பகவான் ஒரு 3 கிரகம் 11ஆம் இடத்துல. 12ஆம் இடத்துல சூரியனும் புதனும் சேர்ந்து இருக்கு. இதுல 2 கிரகமும் பெயர்ச்சியாகி உங்க ராசிக்கு வந்துடும். கரெக்டா பாத்தீங்கன்னா 14ஆம் தேதிக்கு அப்புறம் சூரிய பகவான் பெயர்ச்சியாகி உங்க ராசியில வந்து உட்காருவார். தைரியமான ராசி, வீரியமான ராசி உங்க மேல வந்து உடம்புல ஏறும் பாத்துங்க. அப்ப எல்லாமே தைரியத்தை விட்டுறாதீங்க. மே மாசம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் நிறைய விஷயம் உங்களுக்கு நல்லது விஷயம் இருக்கு. அடுத்து பாருங்க, புதன் பகவான் 23ஆம் தேதிக்கு அப்புறம் உங்க ராசிக்கு வருவார். அடுத்து பாத்தீங்கன்னா அந்த குரு பகவான் உங்க ராசியை விட்டு விலகிறது பாத்தீங்கன்னா 14ஆம் தேதிக்கு அப்புறம் 2ஆம் பாவத்துல வருமானத்துல போய் ஸ்டெடியா உட்காருவார். அடுத்து கேது பகவான் பாத்தீங்கன்னா 18ஆம் தேதிக்கு அப்புறமா உங்களுக்கு 4ஆம் இடத்துல கேந்திர கேதா வர்றாரு. 10ஆம் பாவத்துல ராகு பகவான் வர்றாரு. இதாங்க இந்த மாசத்துடைய கிரக பெயர்ச்சி. சூப்பரா இருக்கு பாருங்க கிரகம். உச்சமான சுக்கிரன். என்னங்க இதுக்கு முன்னாடி உச்சமா தான் இருந்தாருங்க 2 மாசம் 3 மாசமா, எங்க உச்சம் இப்ப மட்டும் உச்சமான அழுத்தி சொல்றீங்க இப்பீங்க. இனிமேதாங்க அவர் நல்ல ஒரு பலத்தை கொடுப்பாரு. ஏன்னா இவரால வக்ரமா இருந்தார். வக்ரன் என்ன, சூரியனுடைய கதிர் வச்சு ரிவர்ஸ்ல போனாரு. நீங்க பின்னாடி நடந்து போனா கரெக்டா ஒரு பாதையை பார்த்து நடந்துருவீங்களா? கண்டிப்பா பாருங்க, ஒரு 44 நாள் ரொம்ப கஷ்டம். மார்ச் மாசம் 1ஆம் தேதியில இருந்து நான் சொன்ன டேட் எடுத்து பாருங்க, மார்ச் மாசம் 1ஆம் தேதியில இருந்து ஏப்ரல் மாசம் 13ஆம் தேதிக்குள்ள நிறைய பேருக்கு எத்தனை பேருக்கு மருத்துவ செலவு பண்ணாங்க கேட்டு பாருங்க, ஆமான்னு சொல்லுவாங்க. எத்தனை பேருக்கு கடன் இருந்துச்சு, எத்தனை பேருக்கு பொருளாதார வருமானத்தை தடை இருந்துச்சு.
கேளுங்க, ஆமான்னு பாரு. ஒரு இடத்துல பணத்தை கொடுத்தேன், அந்த பணம் எனக்கு திருப்பி கிடைக்குமா அப்படிங்கிற கேள்விக்கு வருவார். வருமான பொருளாதாரம் ஒரு கேஸ் பிரச்சனை ஓடிக்கிட்டே இருக்கு. ஒரு இடத்த விற்கலாம் பாக்குறேன், அந்த இடத்த விற்க முடியல, அதுல ஒரு பிரச்சனை போய்கிட்டே இருக்குது. இதெல்லாம் சொல்லுவாங்க. படிப்பு கல்வியில் ஒரு மந்தமான தன்மை, நல்லா படிச்சிருந்தா கூட நல்லா படிக்கல, இந்த மாசம் வரக்கூடிய ரிசல்ட்ல நல்லா மார்க் எடுத்துருவானா என் பையன் அப்படிங்கிற சிந்தனைக்கு நிறைய பேர் இருப்பாங்க. கணவன் மனைவிக்குள்ள கண்டிப்பா ஒரு வருத்தம் இல்லாம இருக்க மாட்டாங்க. ஒரு 3 மாசமா, ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் 3-4 மாசமா பாருங்க, கணவன் மனைவிக்குள்ள ஒரு மன வருத்தங்கள், நண்பர்கள் கூட்டாளிகள்ட்ட ஒரு பிரச்சனைகள், தொழில் உத்தியோகத்துல ஒரு தடைகள், இது எல்லாமே பார்த்தது இந்த ரிஷபம். இனிமே தாங்க உங்க வாழ்க்கையை நல்ல வாழ்க்கையை வாழ போறீங்க, ராஜ வாழ்க்கை வாழ்வாங்க. ஏன்னா சூரியன் உங்க ராசிக்கு வர்றாரு. தயவு செய்து ரிஷப ராசிக்கிட்ட உங்க கற்பனையை கரெக்டா மூவ் பண்ணுங்க. இனிமே உங்க கற்பனை எல்லாமே நிஜமாகும் பாத்துங்க. ஜாதல தசாபுத்தி நல்லா இருந்தால் அரசாங்க வேலைக்கு எத்தனை பேர் எக்ஸாம் எழுதுறீங்க ரிஷப ராசிக்காரங்க? நம்ம எழுதியே கொடுக்கலாம். மே மாசம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயம், அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயம் ரெண்டுமே நல்லா இருக்கும். அரசியல்வாதியும் சரி, அரசாங்க வேலைக்கும் சரி, எக்ஸாம் எழுதுறவங்க உங்க லக்னத்துல சூரியன் இருந்தா அனைவருமே விடாம எக்ஸாம் எழுதிருங்க, நல்ல ரிசல்ட் இருக்கு பாத்துங்க. அதே மாதிரி யாருக்கெல்லாம் படிச்சு மாணவ மாணவிகள்லாம் ரிசல்ட் வெயிட் பண்றீங்களோ, மே மாசம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் மே 30க்குள்ள எப்போ வந்தாலும் ரிசல்ட்டை நீங்க பெரிய ஆளா வருவீங்க. அதிக மதிப்பெண் எடுக்கிறது ரிஷபராசியா இருக்கும் பாருங்க. இந்த வருஷத்துல மதிப்பெண் எடுக்கிறதுல ஃபர்ஸ்ட் இடமா யாருன்னா ரிஷபராசி வருவாங்க பாருங்க. ஏன்னா ரெண்டாம் இடத்துல குரு போயிட்டாரு, உங்க பேச்சு ஸ்தானத்துல போயிட்டாரு, அறிவு ஸ்தானத்துல குரு போயிட்டாரு. பொருளாதாரம் நகையோ பணமோ இந்த மே மாசம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் வாங்குவாங்க. ஆனா காசே இருக்காது. ஏதோ ஒரு வகையில இவங்களுக்கு கடன் வாங்கியாச்சும் வாங்குற யோகம் வரும். ஒண்ணு இடமா வாங்குவாங்க, இல்ல வீடா வாங்குவாங்க. இந்த யோகம் கரெக்டா பர்ஃபெக்டா வேலை செய்யுது. பொருளாதார வருமானம் பயங்கர அளவுக்கு போவாங்க ரிஷப ராசிக்காரங்க. அறிவை மட்டும் நீங்க விட்டுறாதீங்க. ஏன்னா இனிமே அறிவு சிந்தனை உங்களுக்கு அதிகரிச்சிடும் பார்த்து. எதனாலனா சுக்கிரன் உச்சமாயி ரேவதி போவார். அப்ப அறிவு சிந்தப்பட்ட விஷயம் சூப்பரா பிரைன் பயங்கரமா வேலை செய்யும் பார்த்து. எது வந்தாலும் சரி இனிமே நம்ம ஜெயிக்கணும் அப்படிங்கிற மைண்ட் தாட்டுக்குள்ள வருவீங்க. பூர்வீக சொத்து பூர்வீக இடத்துல கோர்ட்டு கேஸ் வழக்கு பிரச்சனை இருக்காது. சகோதர சகோதரி நல்லா இருக்கும் பாருங்க. இனிமே உறவு முறை சொல்றேன் நான். உங்க சொந்த பந்தத்துக்கிட்ட ஒரு நல்ல ஒரு மதிப்பு மரியாதை கிடைக்கும் பாருங்க. இப்ப பாருங்க, வேலை கிடைக்கலாம், வேலை கிடைக்கும் பாருங்க. வேலை உத்தியோகத்துல பயங்கரமான ஒரு யோகம் இருக்குங்க. எத்தனை பேர் ப்ரொமோஷன் வெயிட் பண்றீங்களோ கண்டிப்பா வெயிட் பண்ணுங்க. ஏன்னா வேலை உத்தியோகத்துல மேல அதிகாரிட்ட ஒரு 4 மாசமா பிரச்சனை ஆகிட்டே இருக்கு. எத்தனை பேர் கேளுங்க, ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் 4 மாசமா எனக்கு பிரச்சனை இருக்குன்னு கேட்டீங்கன்னா ஆமான்னு சொல்லுவார். பல வருஷம் வேலை பார்த்தீங்க, எனக்கு சம்மந்தம் இல்லாம இந்த 3 மாசம் எனக்கு என்னதுன்னு தெரியல, என் மைண்டே எனக்கே தெரியல அப்படிம்பாங்க. அவ்வளவுக்கு ஒரு தடையை பார்த்தாங்க. இனிமேல் நல்ல வேலை, சூப்பரான வேலை, உயர்ந்த ஒரு பொறுப்பான வேலை, ப்ரொமோஷன் வெயிட் பண்ண ப்ரொமோஷன் வரும். உங்களுக்கு பின்னாடி வேலை பார்த்தவங்களுக்கு முன்னாடி நீங்க வாழ்ந்து காட்ட போறீங்க. பயங்கரமான ஒரு லெவலுக்கு போக போறீங்க வேலை உத்தியோகத்துல. அது வெளிநாடா இருந்தாலும் சரி, வெளியூரா இருந்தாலும் சரி, இல்லை இங்கே எங்கே இருந்தாலும் சரி, உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் இருக்கு.
இப்ப பாருங்க, மே மாசம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் பாருங்க எத்தனை பேருக்கு காதல் திருமணம் சக்சஸ் ஆக மட்டும் பாருங்க. கரெக்டா சூரியன் உங்க ராசிக்கு வருவாரு. பிடிச்ச பெண்ணை வீட்டு சம்மதத்தோட கண்டிப்பா திருமணம் நடக்கும். குழந்தை பாக்கியம் நிறைய பேருக்கு கரு தெரிக்கும் பாருங்க. கண்டிப்பா உங்களுக்கு 23ஆம் தேதிக்கு நல்ல குழந்தை, சூப்பர் குழந்தை கிடைக்கும் பாருங்க. மார்ச் அதாவது மே மாசம் 23ஆம் தேதிக்கு அப்புறம் நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். வழக்கு சார்ந்த பிரச்சனை எல்லாமே ஒரு முடிவுக்கு வரும். வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம் நல்லா இருக்கும். தந்தை தாயுடைய ஆரோக்கியம் சூப்பரா இருக்கும். உங்களுடைய உடம்பு ஆரோக்கியம் இனிமே நல்லா இருக்கும். ஏன்னா 2 மாசமா உங்க ஆரோக்கியம் சரியில்லை. இனிமே உடம்பு ஆரோக்கியம் நல்லா ஹெல்த்தா இருப்பீங்க. மருத்துவ செலவு குறையும் பார்த்துக்கோங்க. ஏன்னா நிறைய ஜாதகம் கொடுத்தது இந்த ரிஷபராசிக்காரர். இனிமே வாழ்க்கை வாழக்கூடிய நேரம் வருது. பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம், மாமனார் மாமியார் உறவுகள் நல்லா இருக்கும். தொழில் பண்றவங்க தைரியமா ரிஷபராசிக்காரன் சொல்லி வச்சு அடிங்க, சூப்பர் அடி அடிக்கலாம். தொழில் தான் இப்ப ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கும். ஏன்னா சுக்கிரன் சனி தொழில் ஸ்தானம் அதிபோட சேர்ந்து 11ஆம் இடத்துல லாபத்துல போய் உட்காந்துருக்காரு. அதுவும் வக்ர நிவர்த்தி ஆகி சூப்பரா இருக்காரு. ஆல்ரெடி நம்ம வக்ர நிவர்த்தி பேசி கொடுத்தோம் அம்மன் அருள்ல. இப்ப பாருங்க இந்த லைஃப், இந்த டைம் நான் சொல்ல டைம் பாருங்க, சூப்பரா இருக்கும் தொழில் உத்தியோகம். ஜாதகத்துல சனியும் சுக்கிரனும் தான் நீங்க ராஜாங்க இனிமே. ஏன்னா ராஜ கிரகம் உங்க உடம்புல வருது. எப்ப மே மாசம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் எது வந்தாலும் பயப்படக்கூடாது, எது வந்தாலும் தைரியம் அடிங்க. இப்ப எடுங்க லாட்ரி யோகத்தை. எத்தனை பேர் வெளிநாட்டு வெளியூர்ல இருக்கீங்க, கண்டிப்பா லாட்ரி யோகத்தை எடுங்க, நிறைய பேர் அடிச்சிடும். அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு வரையம் பண்ணாம ஜாதகத்தை மூவ் பண்ணுங்க, கண்டிப்பா வெற்றி நிச்சயமா இருக்கும். கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட படிப்பு சூப்பரா இருக்கும். கம்ப்யூட்டர் வேலை பார்க்கக்கூடிய நல்லா இருக்கும். செல்போன் துறையில பயணிக்கக்கூடிய நல்லா இருக்கும். கட்டிட சம்மந்தப்பட்ட துறையில பயணிக்கக்கூடிய நல்லா இருக்கும். அதே மாதிரி உணவு சம்மந்தப்பட்ட துறையில பயணிக்கக்கூடிய நல்லா சூப்பரா இருக்கும். அரசியல் அரசாங்க சம்மந்தப்பட்ட விஷயத்துல ஈடுபாடு நல்லா இருக்கும். எலக்ட்ரிக்கல் ஃபீல்டு இது சார்ந்த துறை நல்லா இருக்கும். மருத்துவர்கள் நல்லா இருக்கும். காக்கி யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்கணும் நல்லா இருக்கும். ஐடிஐ ஃபீல்டில் பார்க்கக்கூடிய நபர் இருக்கும். டீச்சிங் லைன் நல்லா இருக்கும். நகை கடை வச்சிருக்கவங்க நல்லா இருக்கும். இது எல்லாமே பாருங்க, இந்த துறை எல்லாமே சூப்பரா இயங்கக்கூடிய அமைப்பு, நல்லா பர்ஃபெக்டா வேலை செய்வதற்கு இந்த ரிஷபராசி. விளையாட்டுத்துறை சூப்பரா இருக்கும். பெண்களுக்கு எந்த ஒரு காரியம் இருந்தாலும் வெற்றிகள் வரக்கூடிய அமைப்பு நல்லா இருக்கும். இப்ப நட்சத்திர பலம் பார்த்தீங்கன்னா அவருடைய முதல் நட்சத்திரம், அதாவது இந்த முதல் நட்சத்திரமே கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்க. நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம், ஒரு தன்மையான குணம் உங்கள்கிட்ட நிறைய இருக்கும். ஆனா சொந்த வீடு, இடமோ பூமியோ வாங்க போறீங்க. கண்டிப்பா 14ஆம் தேதிக்கு அப்புறம் வீடோ இடமோ பூமியோ ஒரு இடமாற்றமோ தொழில் மாற்றமோ உத்தியோக மாற்றமோ கண்டிப்பா மாறுவீங்க. அது நல்லதா வரும். எதிர்பார்த்த ஒரு அமைப்பு வரும். ஏதோ இடம் பூமி மூலம் உங்க லாபத்தை காட்டுது பார்த்துங்க. நல்லா பர்ஃபெக்டா வேலை செய்யுது இந்த ரிஷப். அதுவும் கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு நல்ல ஒரு அனுகூலம் உண்டு பார்த்து. நிறைய செலவு வராது. இனிமே நல்ல ஒரு யோகம் இருக்கு. இனிமே நண்பர்கள் கூட்டாளி மூலம் பிரச்சனை இருந்திருக்கும், இனிமே இருக்காது. கணவனுங்களும் நல்ல ஒற்றுமையா சந்தோஷமா வாழக்கூடிய அமைப்பு கண்டிப்பா இருக்கும் பார்த்து. அரசியல் அரசாங்கம் நல்லா இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா ரோஹிணி நட்சத்திரத்துல பிறந்தவங்க உங்களுடைய கற்பனை எல்லாமே நிஜமாகும். ஏன்னா குடும்பத்துக்குள்ள ரொம்ப அக்கறை எடுத்திருப்பீங்க. எதையுமே எல்லா துன்பம் வந்தாலும் வெளியில காட்டிக்க மாட்டீங்க. ஒரு இன்பத்தை பார்க்கக்கூடிய உள்ள ஒரு நல்ல குணம் உங்கள்ட்ட இருக்கும். உங்களுடைய கற்பனை எல்லாம் நிஜமாக போது பாருங்க. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்புகளில் ஒரு மாற்றங்கள், குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயம், திருமண வாழ்க்கையில ஒரு தடைகள், இது எல்லாமே நீங்க நல்லா சந்தோஷமா இருக்கும். டீச்சிங் நல்லா இருக்கும். உணவு சார்ந்த துறை நல்லா இருக்கும். வெளிநாடு வெளியூர்ல பயணங்கள் நல்லா இருக்கும். எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து மிருகசீரத்துல பிறந்தவங்க எதுவுமே தைரியம், தன்னம்பிக்கை, ஒரு விடாமுயற்சி எல்லாருக்கும். ரொம்ப கஷ்டப்பட்டுட்டீங்க. ஏன்னா செவ்வாய் நீசத்துல இருந்தார். ரொம்ப ஒரு 2-3 மாசமா ரொம்ப ஒரு மனக்குழப்பத்துக்கு போய் நிறைய கஷ்டத்தை பார்த்து நிறைய தடைகளை பார்த்து இனிமே பார்க்க மாட்டீங்க. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்பு கல்வியில உத்தியோகத்துல உயர் பதவி, கணவன் மனைவி ஒற்றுமை சார்ந்த விஷயம், வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது எல்லாமே சூப்பரா இருக்கும்.
எது வந்தாலுமே தைரியம் பயணிங்க, தைரியத்தை மட்டும் விட்டுறாதீங்க. அதுவும் இந்த மிருகசீரத்துல பிறந்தவங்க இனிமே தைரியத்தை விட்டீங்கன்னா உங்களுக்கு கோழையா மாறிடுவீங்க. இனிமே நீங்க வீரனா மாறணும், அதுக்கான நேரம் வந்துருச்சு. மிருகசீரத்துல பிறந்தவங்க எல்லாமே வெற்றியா வரக்கூடிய அமைப்பு சூப்பரா அமையுது. வரக்கூடிய மே மாத பலன் ரிஷப ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள மாதமாகவே அமைகிறது.